இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் அரியலூர் மாவட்டத்தில் பேசிய திமுக அமைச்சர் சிவசங்கரன் பாரதிய ஜனதா கட்சியை பற்றி தெரிவித்துள்ள கருத்துக்கள் மிகவும் அபத்தமான கருத்துக்கள். ஆகவே அவற்றை பற்றித்தான் இந்த காணொலியில் காண இருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவை கபலீகரம் செய்துவிடும். ஆகவே அதிமுக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் பாரதிய ஜனதா கட்சி இரண்டாம் இடத்தில் இருக்கிறது. தமிழகத்தில் நோட்டாவிற்கு கீழே தான் பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது என்றெல்லாம் அவர் பேசியிருக்கிறார். தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி நோட்டாவுக்கு கீழே தான் இருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் இந்தியாவிலேயே தமிழகத்தில் மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சி என்று ஒரு பயத்தை காட்டியே ஓட்டு வாங்க முடிகிறது என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி எவ்வளவு மோசமாக இருக்கிறது என்பதையும் சற்று ஆராய வேண்டியிருக்கிறது. அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவை கபலீகரம் செய்துவிடும் என்று சிவசங்கரன் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. பாரதிய ஜனதா கட்சி பல முறை அதிமுகவை எப்படியாவது கபலீகரம் செய்துவிட வேண்டும் என்று பல வழிகளிலும் முயற்சி செய்து தோற்று போனதற்கு பிறகுதான் இன்றைக்கு தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருக்கிறது. அண்ணாமலையை வைத்து பாரதிய ஜனதா கட்சியை தனிப்பட்ட ஒரு பெரும் கட்சியாக வளர்த்து விடலாம் என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய தலைமை நினைத்தது. ஆனால் அதற்கு மாறாக நிலைமை போனது. அண்ணாமலை இருக்கின்ற வரை அதிமுகவுடன் கூட்டணி வைக்க முடியாது என்று ஒரு நிலைமை பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைமைக்கு ஏற்பட்டது. அதை புரிந்து கொண்ட பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைமை வேறு வழி இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி கை நீட்டி காட்டிய நயினார் நாகேந்திரனை தலைவராக்கி அதற்கு பிறகுதான் அதிமுகவோடு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வைத்துக் கொள்ள முடிந்தது. இந்தியாவின் பல மாநிலங்களில் பாரதிய ஜனதா கட்சி பல கட்சிகளை கபலீகரம் செய்திருக்கிறது, அதையும் மறுப்பதற்கில்லை. ஆனால் தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் கபலீகரம் செய்ய முடியாத அளவிற்கு பாரதிய ஜனதா கட்சி தான் வலிமை இழந்திருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி வலிமையாக இருந்திருக்குமானால் தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் கபலீகரம் செய்யாமல் அவர்கள் தனித்து போட்டியிட்டு ஒரு 10 சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கும். அவர்களால் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி வளர்க்கவே முடியாமல் தான் தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் இப்பொழுது அதிமுகவோடு கூட்டணி வைத்திருக்கிறார்கள். அதிமுகவோடு கூட்டணி வைத்தாலும் கூட தனித்து வெற்றி பெற முடியும், அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வெற்றி பெற முடியும் என்ற நம்பிக்கை பாரதிய ஜனதா கட்சிக்கும் அமித்ஷாவுக்கும் இல்லை.
ஆகவேதான் பாட்டாளி மக்கள் கட்சி எப்படியாவது கூட்டணிக்கு கொண்டு வந்து விட வேண்டும், அதுவும் ஒன்றுபட்ட பாட்டாளி மக்கள் கட்சியாக கூட்டணிக்கு கொண்டு வந்து விட வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி பல்வேறு வழிகளிலும் முயன்று கொண்டிருக்கிறது. அதுவும் நடக்குமா நடக்காதா என்று பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஆனால் எப்படி பார்த்தாலும் பாரதிய ஜனதா கட்சி என்ற பெயரை சொல்லி தமிழ்நாட்டிலே திமுக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் அவர்களுடைய இடத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இருப்பதற்கு இடமில்லை. பாரதிய ஜனதா கட்சி என்ற பூச்சாண்டியை காட்டி திமுக வாக்குச்சீட்டுகளை வழிப்பறி செய்கிறது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி அந்த கட்சியின் மீது பல நல்ல எண்ணங்களை உருவாக்குவதற்கு தமிழகத்திலே தவறிவிட்டது. அவர்கள் வெறும் பக்தியை மட்டுமே தூக்கி பிடித்து கொண்டிருக்கிறார்களே தவிர தமிழக மக்களுடைய அடிப்படை தேவைகள், கல்வி, வேலைவாய்ப்பு, தமிழக மக்களின் பொருளாதார முன்னேற்றம் இவற்றை பற்றி பேசுவதற்கு பாரதிய ஜனதா கட்சியும் தயாராக இல்லை. அதை பற்றி பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து பேசியிருந்தால் தமிழக மக்களின் வாழ்வு முன்னேறுவதற்கான வழிமுறையை, அதை பற்றிய சிந்தனையை மக்கள் மத்தியிலே பாரதிய ஜனதா கட்சி பேசியிருந்தால் அந்த கட்சி ஓரளவுக்கென மக்கள் நம்பிக்கையை பெற்றிருக்கலாம். அதே நேரத்தில் மும்மொழி கொள்கை என்ற ஒன்றை மூர்க்கத்தனமாக தமிழக மக்கள் மத்தியிலே பரப்பிவிட வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில நிர்வாகிகளும் மூர்க்கத்தனமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அது அந்த கட்சிக்கு தமிழகத்திலே எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தி பாரதிய ஜனதா கட்சியை மக்கள் மத்தியிலே இருந்து தனிமைப்படுத்துகிறதே தவிர அந்த மும்மொழி கொள்கை என்ற பெயரால் தமிழக மக்களிடம் என்றைக்கும் ஓட்டுக்களை வாங்க முடியாது, தமிழக மக்களிடம் செல்வாக்கு பெற முடியாது. ஆகவே மும்மொழி கொள்கை என்பதை விட்டுவிட்டு இருமொழி கொள்கை, இல்லையேல் தமிழ் மட்டுமே என்கின்ற ஒரு மொழி கொள்கையை பாரதிய ஜனதா கட்சி கையில் எடுத்தால் ஏதோ தமிழக மக்களிடம் நம்பிக்கையை பெறலாம். அதை விட்டுவிட்டு மும்மொழி கொள்கை என்று மூர்க்கத்தனமாக கொண்டு வந்து திணித்தால் தமிழ்நாட்டிலே இருப்பவர்கள் கேள்வி கேட்கிறார்கள். தமிழ்நாட்டிலே இருப்பவர்களுக்கு தமிழ் ஒரு மொழி, ஆங்கிலம் இரண்டாம் மொழி, மூன்றாவதாக மும்மொழி என்று இந்தியை திணிக்கிறீர்கள். இந்தி பேசுகின்ற மாநிலத்தில் அவர்களுக்கு எது மும்மொழி? இந்தி, ஆங்கிலம், மூன்றாவது மொழியாக எதை கொடுப்பீர்கள்? எந்த மாநில மொழியை கொடுப்பீர்கள் என்ற கேள்வியை எழுப்புகின்ற பொழுது அந்த கேள்விக்கு பதில் பாரதிய ஜனதா கட்சியிடம் இல்லை. ஆகவே இந்த மும்மொழி கொள்கை என்பதே ஒரு மிகப்பெரிய ஏமாற்று வேலை. இருமொழி கொள்கையே இருக்கக்கூடாது என்கிறோம். தமிழ்நாட்டிலே தமிழ் மட்டும்தான் இருக்க வேண்டும் என்கிறோம். எப்படி ஆங்கிலம் நமக்கு அந்நிய மொழியோ அதை போலத்தான் ஹிந்தியும். ஆகவேதான் தமிழக மக்கள் மும்மொழி கொள்கை என்பதை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. ஆனால் மும்மொழி கொள்கையை மூர்க்கத்தனமாக திணிப்பதன் மூலம் வட இந்தியர்களை தமிழ்நாட்டிலே குடியேற்றி விடலாம் என்று பாரதிய ஜனதா கட்சி கனவு காண்பதாகத்தான் இன்றைக்கு மக்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கேற்றாற்போல் தமிழகத்தில் இன்றைக்கு வட இந்தியர்களுடைய ஆதிக்கம் அதிகமாகிவிட்டது. தமிழக இளைஞர்களை விட வட இந்திய இளைஞர்கள் தான் இன்றைக்கு தமிழகத்திலே இருக்கின்ற தனியார் தொழிற்சாலைகளை அதிகம் ஆக்கிரமித்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட அவலங்கள் தமிழ்நாட்டிலே தொடர்ந்து கொண்டு இருக்கின்ற வரை தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி நிச்சயம் நோட்டாவை தாண்ட முடியாது என்பது மட்டும் உறுதி என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.